அழுக்குறு வேந்தர்களால் அழுக்காறு மாந்தர்களால் செழித்திடும் அரசியல் ஆலம் தொட்டு அகங்கெட்டு அளப்பறையாகிட துயிலில் இருந்த எம்மை எழுப்பி, செல்ல வேண்டிய திசை காட்டும் திசை காட்டியான பாடல்களை சுமந்து வந்ததால் நம் பெரும் மதிப்பிற்கு உரியவரான ஆர்கே ஐயா நன்னெறி பகுக்கும் நுண்ணறிவு அன்னமென இவன் சிறப்பை யாம் பகர்ந்தோம் எம் பிறப்பறுக்கும் பரம்பொருளே என்று பாடல் வரிகள் சொல்வதை மெய்யாக்கும் போது பதற்றமுற்று, சிவராசா எப்போ நம்ம பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவ? நீதான் என்கிட்ட திரும்ப திரும்ப வம்புக்கு வருகிறாய். நான் எந்த காலமும் உன்கிட்ட வம்புக்கு வரல. ஏதோ நீ ஒரு உத்தமனை போல பேசி வீடியோ போடுற. துவக்கத்தில் உன்னை IR என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனதால் என்று பதிவிட்டு அதற்கு பதில் சொல்ல ஆணையிட்டிருக்கிறார். ஐயாவின் ஆணையை ஏற்று அவர் மகிழ மனம் குளிர பதிலளிக்க முயல்கிறேன். ஐயா, துவக்கத்தில் உன்னை IR என்று சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்து ஏமாந்து போனதால் என சொல்லி உள்ளீர்களே, நீங்கள் வேண்டுமானால் IR அல்லது IRஐ தீர்மானிப்பவன் என்ற கற்பனை கனவில் இருக்கலாம். அதற்கு காரணம் சந்திரனை பீடித்திருக்கும் வக்கிரகிரகமான ராகுவாக இருக்கலாம். ஆனால் அடியேன் என்றுமே உங்களை அப்படி நினைக்கவில்லையே. தவறான பொருள் கொள்வதாக சொல்லி எச்சரிக்கத்தானே செய்தேன். அன்று அடியேன் சொல்ல வருவதை செவிமடுக்காமல் அவன் இவனென அகவெளி ஒளி பாய்ச்ச கண்டேன் இவன் முக்கடல் முத்தும் நெய்தல் நிறமயிலின் மகவாயாம் பேராய் பெற்றோம் என சொன்னால் சூதுடையோர் மறுதளித்தே மெய்யன் அங்கில்லை அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனம் மாற்றி நன்முனி போல நாடகம் அமைத்திடுவர். வேலங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர் சொல்லில் பொய்யுண்டே என திராவிட மாடல்ஸ் எல்லாவற்றிலும் ஈவேரா ஸ்டிக்கர் ஒட்டுவது போல நீங்களும் அவர்கள் பாணியை பின்பற்றி உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிவிட்டு பயத்துடன் ஒளிந்திருந்தீர்கள். ஆனால் அடியேனோ பாடலை விமர்சிப்பவர்களை எதிர்கொண்டிருந்தேன். அன்றும் இன்றும் அதில் உண்மை உள்ளது என்று அதை நிரூபிக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்று அறிந்தே இருந்தேன், செயல்படுகிறேன். அந்த வகையில்தான் உங்கள் பயத்தை போக்கவும் பரிசு தரவும் எண்ணம் கொண்டேன். பெருமைப்படுத்தும் முகத்தான் புகைப்படத்தை வெளியிட்டேன். ஆனால் நீங்கள் வரும் காணொலியில் வரும் வடிவேல் கேரக்டராக என்னை கருதி மலர் வளையம் வைக்க துடித்து அடியேனை கேவலப்படுத்துவதாக நினைத்து உங்களை நீங்களே கேவலப்படுத்தி கொண்டு நீதான் என்கிட்ட திரும்ப திரும்ப வம்புக்கு வருகிறாய், நான் எந்த காலமும் உன்கிட்ட வம்புக்கு வரலை என்று சொல்கிறீர்களே. தொட்டியத்து தம்பியை அடியேனை பற்றி கேவலமாக சித்தரித்து வீடியோ போட தூண்டியதை மறந்துவிட்டீர்களா?
டேய், ஆஹா, எரியறாங்க. ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே. டேய் வேணாம்டா, வலிக்குதுடா. டேய் வலிக்குதுங்கறல. சாமி நிப்பாட்டுங்கிற என்ன ராஸ்கல்.
சின்ன பிள்ளைத்தனமாவில இருக்கு. டேய், மறுபடியும் ஆரம்பிச்சா பாரு. டேய், ரெஸ்ட் கொடுங்கடா. டேய், குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார். டேய் தலைவா, இங்க பாருங்க, ஒரே சைஸா புடிச்சு வந்திருக்காங்க தலைவா. ஏதோ ஒரு ஊர்ல லாரியில லோடு ஏத்திட்டு வந்து எவ்வளவு எறிறாங்க தலைவா. என் வேலை எப்படி எரிஞ்சாங்க தெரியுமா? இங்க வாங்க, அண்ணனை கேளுங்க. அண்ணன் எப்படி எரிஞ்சாங்க சொல்லுங்க.
இவன் அடி வாங்கி சாப்பிடறான், மரியாதையா கூட்டி போயிரு.
குருநாதா, ஏரியாக்காரங்களை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். டேய், என் தலைவன் கையாலே உனக்கு சாவு இருக்குடா.
டேய் டேய்
டேய், நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா இப்ப எரிங்கடா. டேய், இப்ப எரி, இப்ப எரிங்கடி.
டேய் நிறுத்து. எவனும் தான் எரியலையே, சும்மா எரி எரின்னு கத்திக்கிட்டு இருக்க.
எரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கங்க, என்ன பண்றது?
இங்க பாருடா.
ஏய், வர்றா, கையில அருவாளை பாடுறா, அருவாளை பாடுறா. டேய், அவன் உயரத்து கொண்டாந்துருக்காடா. வா வா இப்போ. டேய், குருநாதன் நிக்கிறா சைக்கிள்ல ஏறியா போற நாய.
ஐயோ ஐயோ, இருங்க இருங்க, பேர் என்ன? ஐயோ, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இறங்கி இறங்கி போடா, வாடா வாடா. டேய் டேய், இப்ப ஏறி.
டேய் சும்மா இருடா, பொறுமை.
டேய், ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி. குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
டேய், ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
குருநாதா.
ஆர்கே ஐயா, நீங்கள் நடிகர் விஜய் குறித்து நாள் முழுவதும் பேசினாலும் பேசுவீர்கள். பாதக கர்ணனை போரில் மடிப்பேன், தீர்த்தன் பெரும்புகழ் விஷ்ணு எங்கள் சீரிய நண்பன் கண்ணன் கழலானை, கார்த்தடங்கண்ணி என் தேவி அவள் கண்ணிலும் காண்டிப வில்லிலும் ஆணை, போர்த்தொழில் விந்தைகள் காண்பாய் என்று பார்த்தன் எழுந்து உரை செய்ததுடன் 7 அக்ரோனி சேனையை திரட்டியது போல நீங்கள் திரட்டப்போவதில்லை என்று தெரிந்ததுதான். ஆசுடையோர் அதிகரித்து அநீதியை அறுவடையாய் அடைவதனை தூசாக கருதி நீ துஞ்சியே கடந்து செல்லா. அச்சுதனரை அரவணைத்து கெட்டு சீரழிந்து கீழ்கிடக்கும் பாலுலகில் பட்டு சருகான பாமரரை தொட்டு நலம் புரிந்து தூக்கி உயர்த்திவிட்டு பட்டமென பறக்க வைக்க ஓய்வறியாது உழைக்க 100-200 பேராவது திரள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் அறிந்திடுக. இவன் குறித்த அத்தனையும் பொதிந்திடாது பகர்ந்திடுக. பாரெல்லாம் நலம் பெறட்டும். இவன் பாதம் தொடர்கின்ற அறமைந்தர் பெரும் பேரடைவார் என உறுதிபட உரைக்க வந்தேன். இம்மையிலும் எம்மையிலும் எமையாளும் பரம்பொருளே என்று உறுதியாக உரைத்திருக்கும் சித்தர் வாக்கை மெய்ப்பிக்க நெறிகொண்ட படையை கட்டமைக்க எங்கள் முப்பாட்டன் விஜயாலய சோழன் தள்ளாத வயதில் கர்ச்சித்தது போல கர்ச்சிக்கின்றேன்.
அது புரிய உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ராசாண்ணா சாலமன் ராசா என சொல்பவர் அல்லவா? அதனால் அவர் குறித்த சிறு அறிமுகம்.
பல்லவனும் சோழனும் பாண்டியனுடன் போர் புரிந்து கொண்டிருந்த காலம் அது. பாண்டியர் கை ஓங்கியது. பல்லவனும் சோழனும் பின்வாங்கினர். இந்த போரில் தோற்றால் சோழம் மொத்தமாக அழியும். போர்க்களத்திற்கு வந்தார் அந்த கிழவன் விஜயாலய சோழன். சோழ சாம்ராஜ்யத்திற்கு வித்திட்டவன். வயது முதிர்ந்தவர், கால்களில் பட்ட பெருங்காயத்தினால் எழுந்து நடக்க இயலாதவர். நான் போர் செய்கிறேன், ஒரு யானை கொடுங்கள் என்றார். யானை படை அழிந்தது என்றனர். ஒரு குதிரை கொடுங்கள் என்றார். குதிரை படை மொத்தமாக அழிந்தது என்றனர். சோழ நாட்டு வீரர்கள் இருவர் மட்டும் என்னுடன் வாருங்கள் என்றார். 200 வீரர்கள் முன் வந்தனர். உங்களில் இருவர் என்னை தூக்கிக் கொண்டு களத்திற்கு செல்லுங்கள் என்று விஜயாலய சோழன் கூறினார். வலிமை மிக்க இரு சோழ மாவீரர்கள் முன் வந்தனர். ஒருவர் சின்ன பழுவேட்டரையர், இன்னொருவர் பெரிய பழுவேட்டரையர். நடக்கவே இயலாத விஜயாலய சோழனை பழுவேட்டரையர் சகோதரர்கள் தோளில் கொண்டு போர்க்களத்திற்கு நடந்தனர். விஜயாலய சோழன் மற்றும் பழுவேட்டரையர் இருவரும் வாள் சுழற்றி களத்திற்குள் நுழைந்த அந்த இடமெல்லாம் எதிரிகளின் உடல்கள் கொன்று குவிக்கப்பட்டன. பின்வாங்கத் தொடங்கிய பல்லவ படைகள் இந்த அதிசயத்தை பார்க்க வந்து மீண்டும் வீரத்துடன் போர் செய்தனர். சோழர்களின் நீண்ட பொற்கால ஆட்சிக்கு வித்திட்ட வெற்றி போராக இந்த போர் அமைந்திருந்தது என்று கூறினால் மிகையாகாது.
தேர் கொண்டு வாருங்கள் என்றார். தேர் இல்லை, எல்லாம் அழிந்து விட்டது. யானை கொண்டு வாருங்கள், யானைப்படையெல்லாம் அழிந்து விட்டது. ஒரு குதிரை கொண்டு வாருங்கள், ஏறி செல்கிறேன், குதிரைப்படையெல்லாம் செத்து போய்விட்டது. அப்படியா? வீரர்கள் வாருங்கள், பீமசேனர்களை போன்ற உடல் ஆகிருதி பெற்ற வீரர்கள் வாருங்கள், ரெண்டு ரெண்டு பேராக நில்லுங்கள், என்னை உங்கள் தோள்களில் தூக்கிக் கொள்ளுங்கள், என் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலே வீசிய வீர வாட்களை நான் ஏந்தி வருகிறேன். நீங்கள் வீரர்கள் தூக்கி வருகிற வீரர்கள் அம்பு வாய்ந்து வெட்டுப்பட்டு செத்தால் அடுத்த ரெண்டு பேர் தூக்கிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். அப்படி தூக்கி கொண்டு உள்ளே போகிற பொழுது சக்கரகாரமாக விஜயாலயனுடைய வாள் சுழன்றதன் விளைவாக தோற்ற படை உணர்வு பெற்று திரும்ப செல்கிறது. எந்த யுத்தமும் தலைவனை பொறுத்து தான் ஜெயிக்க முடியும். உலகம் பூரா இதுதான். எந்த போர்க்களமாக இருக்கட்டும், அது அலெக்சாண்டர் காலத்தில இருந்து, நெப்போலியன் காலத்திலிருந்து, ஹன்னிபால் காலத்தில இருந்து, எந்த யுத்த களத்தில் அந்த யுத்த களத்தில் தலைமை தாங்கி செல்லக்கூடியவனை பொறுத்துத்தான் அந்த வெற்றி இருக்கிறது. படை எண்ணிக்கை பெருசே கிடையாது, அந்த உணர்ச்சியை அவன் ஊட்ட முடியும். சிறிய படையை வைத்துக் கொண்டு அலெக்சாண்டர் பாரசீக பெரும்படையை வென்ற வரலாறு நான் படித்திருக்கிறேன். அவனே முன்னேறி செல்வான். அவன் செல்லுகிற பொழுது அவனுடைய தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்திலே சிவப்பு நிறத்திலே பறவை இறகுகளால் செய்யப்பட்ட கொண்டை உயர்ந்த இடத்திலே இருக்கும். அவனுடைய உபதளபதிகள் சொல்வார்கள், உயிருக்கு ஆபத்து, நீங்க முன்னால போறீங்க. அலெக்சாண்டர் சொல்வான், நானே முன்னிலையில் போய் மரணத்தின் முனையில் போராடுவதை பார்த்தால் தான் என் வீரர்கள் இன்னும் உறுதியாக போராடுவார்கள். அப்படிதான் ஒரு யுத்தத்திலையும் ஜெயிச்சான்.
அதுபோல் விஜயாலய சோழனே இப்படி வாழ்வீசி வந்தவுடனே அனைத்து சோழ வீரர்களுக்கும் பல்லவ நாட்டு வீரர்களுக்கு வீரம் வந்தது. அந்த சண்டையிலே ஜெயிச்சாங்க.
இதெல்லாம் உங்கள் சுபாவத்துக்கு ஒத்து வராது ஐயா. அம்மையார் ஜெயலலிதா உயில் எழுதியிருக்கிறார், அவர் ஆன்மா எப்படியும் வந்து சொல்லும் என்று ஏமாறுவதற்கு ஆவலாக உள்ளவர் நீங்கள். சூதாட்டத்தின் தீமை சொல்லும் பாரதம் படித்திருந்தால் சூதாட்டத்தின் தீமை தெரியும். சூதாட்டம் நடத்தி பெரும்பணம் குவித்திருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுடன் வரும் விஜயின் புகழ் பாடுவதில் நேரத்தை விரயம் செய்து ஸ்டிக்கர் ஒட்டிய நேரத்தையும் வீணாக்கிய உங்களிடம் எப்படி சொல்லி புரிய வைப்பது என்றுதான் எனக்கு புரியவில்லை. அப்புறம் என்ன சொன்னீர்கள்? ஏதோ ஒரு உத்தமனை மாதிரி பேசி வீடியோ போடுற என்றுதானே? அதை அடியேன் வாயால் சொல்லக்கூடாது ஐயா. தகவல் தருகிறேன், விசாரித்து அறிந்து கொள்ளுங்கள். ஞானசபை தலைவனின் திருவுள குறிப்பறிந்து திசைகாட்டியாக வந்த பாடல் வரிகளை உண்மையாக்கும் உறுதி ஊரே எதிர்த்த போதும் ஒதுக்கி வைத்த போதும் உறுதி குலையாமல் உரிமையை விட்டு கொடுக்க விரும்பாத நடுதம்பி என்று அழைக்கப்பட்ட புஷ்பராகம் பெற்ற பிள்ளை இந்த சிவராஜா புஷ்பராகவனுக்கு இருக்காதா? இருகாணி சிறகமைத்து இலுப்பை மரக்கோடுயர்த்தி இதமாக நிழலூட்டி என்றென்றும் தாலாட்டும் புவிமாது மடிதன்னில் புன்னகை இதழ் விரித்து மலர் சிரிக்கும் குளம் ஒன்றில் உதித்தெழுந்த குணக்குன்று அடியேனின் தாதை சிவன் பேணும் தென்பழனி கோலம் கொண்ட குமரன் நாமம் கொள் பிள்ளையாம். ஆம், மருதமுத்து பெற்ற பிள்ளை. தலைவரே, நீங்கள் விசாரிக்க சிரமப்பட வேண்டாம். உங்கள் திராவிட மாடல் கூட்டத்தில் எங்கள் குடும்பத்தை நன்கு அறிந்த ஒருவரும் இருக்கிறார். அவரிடம் வேண்டுமானால் கேட்டு பாருங்கள். அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிட இயக்க போர்வால் ஐயா வைகோவிற்கு துணையாக கம்பீரமாக காட்சியளிக்கிறார் பாருங்கள். அவர் அடியேனை நன்கறிந்தவர்.